Friends, T N P S C உங்களுக்கு வந்து புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஆஃபீஸர் லெவலில் உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு மேலே தான் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். Permanent government job. Last date வந்து டுவெண்ட்டி டூ மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ T N P S C பாருங்கள், சிவில் சர்வீசஸ் எக்ஸாமினேஷனுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். டேட்டை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், லாஸ்ட் டேட்டு வந்து டுவெண்ட்டி டூ மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கரெக்ஷன் விண்டோ எப்போ ஓப்பன் ஆகுங்கிற டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பாருங்கள், ப்ரிலிமினரி எக்ஸாம், அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாம் வந்து இருக்கும். ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கான டேட்டுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் அசிஸ்டன்ட் கமிஷனர் போஸ்டிங், அதுக்கப்புறம் வந்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் ஆஃபீஸருக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் இருக்குது. அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்து பார்த்தோன்னா எந்த டிபார்ட்மெண்ட் கீழே வரும்னா, ஸோ இந்து ரிலீஜியஸ் டிபார்ட்மெண்ட் கீழே வந்து வரும். இருபத்தோரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. பே லெவல் டுவெண்ட்டி டூ படி சேலரி வந்து வரும். உங்களுக்கு ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு மேலே தான் சேலரியே வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து பாருங்கள், டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸருக்கும் வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஸ்கூல் எஜுகேஷன் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் கீழே வந்து வரும். எட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. மொத்தமாக இருபத்தொம்போது வேகன்சி வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு வந்து பார்த்தோன்னா முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸருக்கு வந்து பாருங்கள் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதே டீச்சர்ஸ் எம்ப்ளாய்டாக இருந்தால் உங்களுக்கு ஃபார்ட்டி டூ வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு ரிலாக்ஷனுமே இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் கமிஷனராக இருந்தால் ஸோ இங்கே வந்து பாருங்கள் முப்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். பிசி, ஓபி, அதாவது பிசிஎம், எம்பிசி இவங்க எல்லாத்துக்கும். ஸோ எஸ்சி, எஸ்டி, டெஸ்டிடியூட் இவங்களுக்குலாம் முப்பத்தொம்போது. ஸோ மீதி இருக்கிறவங்களுக்கு வந்து நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து பாருங்கள், ஸோ ஏதோ ஒரு டிகிரி முடிச்சுட்டு நீங்கள் வந்து டே டிகிரியில் வந்து லா முடித்தவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ ஒரு த்ரீ இயர்ஸ் வந்து பார்த்தோன்னா அட்வொகேட்டாவோ இல்லைனா வந்து பிளண்டராகவோ நீங்கள் கோர்ட்டில் வந்து பார்த்தோன்னா ப்ராக்டிஸிங் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸருக்குலாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் மாஸ்டர் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டுவெல்த்தில் வந்து தமிழ் வந்து ஒரு சப்ஜெக்ட் எடுத்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன் பிஎட் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இதுக்கான குவாலிஃபிகேஷனு. ஸோ அதுக்கான சர்டிஃபிகேட் டீட்டெயில்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ப்ராக்டிஸிங்காக இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட்டுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இங்கே இருக்குது. அதே மாதிரி வந்து பாருங்கள், சர்வீஸ் சர்டிஃபிகேட்டுக்கான டீட்டெயில்ஸ்லேருந்து இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் கரெக்டாக வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு வந்து பாருங்கள் இங்கே பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்ன் படி உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும். ஸோ முந்நூறு மார்க் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். த்ரீ ஹவர்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. குவாலிஃபைங் மார்க்குமே வந்து பாருங்கள், S C, S T, S C A, M B C, B C, B C M இவங்க எல்லாத்துக்குமே உங்களுக்கு நைன்ட்டி மார்க் எடுத்தால் நீங்கள் குவாலிஃபை. அதர்ஸ் கேட்டகரியாக இருந்தால் ஒன் டுவெண்ட்டி வந்து எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து பாருங்கள் டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து வரும், த்ரீ ஹண்ட்ரட் மார்க் வந்து இருக்கும். அதேமாதிரி மெயின் எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே வந்து பாருங்கள் இங்கே சொல்லியிருக்காங்க. இந்த பேட்டர்ன் படி உங்களுக்கான மெயின் எக்ஸாமே வந்து இருக்கும். ரெண்டு போஸ்டிங்குமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூக்கு வந்து உங்களுக்கு ஒரு நூறு மார்க் வந்து இருக்கும். ஸோ இப்படி தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான செலெக்ஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இது தவிர வந்து பாருங்கள், உங்களுக்கு ஆன்லைனில் வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து எப்படி பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், அதில் ஃபோட்டோ வந்து நீங்கள் எப்படி அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸோ ஃபோட்டோவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீசெண்டாக எடுக்கக்கூடிய ஃபோட்டோ தான் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபோட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நேமும் உங்களோட டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இதில் வந்து இருக்கணும். எந்த டேட்டில் நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிற டேட்டு வந்து கரெக்டாக வந்து நீங்கள் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கணும். அது வந்து ரீசெண்டாக இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் வந்து அந்த ஃபோட்டோவில் வந்து கரெக்டாக வந்து உங்களோட நேமும் டேட்டும் இருக்கிற மாதிரி ஸோ அந்த மாதிரி ஃபோட்டோ வந்து நீங்கள் வந்து வைக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து இதில் பார்த்துக்கோங்க. எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து பார்த்தோன்னா முப்பத்தெட்டு மாவட்டத்துக்குமே உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் வந்து இருக்குது. அதாவது ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு. மெயின் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் சென்னையில் போய் தான் நீங்கள் வந்து எழுதுற மாதிரி இருக்கும். அதுக்கான இதுவுமே வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் ஸோ ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுக்கு வந்து நூறு நூறுரூபா உங்களுக்கான எக்ஸாம் ஃபீஸ் வந்து இருக்கும். மெயின் எக்ஸாமுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு இரநூறுபா வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் TNPSC பொறுத்த வரைக்கும் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து நீங்கள் வந்து பண்ணியதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து இதை வந்து நீங்கள் பே பண்ணால் மட்டும் போதும். ஸோ டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன நீங்கள் அப்லோட் பண்ணணும் அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ பேஜ் நம்பர் ஃபார்ட்டி டூலேருந்து பாருங்கள், உங்களுக்கு அனெக்சர் த்ரீல வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து இதுக்கான சிலபஸ் வந்து பார்த்தோன்னா ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மெயின் எக்ஸாமுக்கு வந்து தனியாக வந்து உங்களுக்கு சிலபஸ் இருக்குது. தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுமே உங்களுக்கு வந்து இருக்கும். அதுக்கான சிலபஸ்மே வந்து பாருங்கள் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க ஒன் பை ஒன்னாக. ஸோ நீங்கள் கரெக்டாக ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.